முப்பதாவது ஜோதிட கருத்தரங்கம் கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம் திருச்செங்கோடு மதிய உணவு வழங்கப்படும் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் முப்பதாவது ஜோதிட கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு தலைவர் ஜோதிடர் உயர் திரு வல்லரசு தினேஷ் ராஜா பி இ அவர்கள் சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் பி கே அஸ்ட்ரோ உயர்திரு திரு பி கே திருப்பதி ராஜா அவர்கள் சென்னை நிறுவனர் உயர் திரு முத்துப்பாண்டி எம் காம் டி காஸ்ட்ரோ அவர்கள் கோவில்பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை நிகழ்ச்சி மேனேஜர் திருச்செங்கோடு சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு வெற்றிகளை அள்ளி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்யம் அவர்கள் கோவை தலைப்பு யோகியால் வெற்றி பெறும் யோகம் யாருக்கு பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு மாணிக்கம் அவர்கள் சேலம் தலைப்பு ஒன்பதாம் பாவத்தின் சிறப்புகள் ராஜநிலை ஜோதிடர் உயர் திரு அருண்ராம் அவர்கள் சேலம் தலைப்பு மருத்துவ ஜோதிடத்தின் சிறப்புகள் மருத்துவ ஜோதிடர் உயர் திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வின் ஜோதிட தாந்திரீக பரிகார நிலையம் திருச்சி தலைப்பு காரிய தடை விலக தாந்திரீக பரிகாரங்கள் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் நட்சத்திர ஜோதிடர் உயர்திரு பாலமுருகன் அவர்கள் கோவை தலைப்பு வைநாசிக நட்சத்திரத்தின் ரகசியங்கள் ராஜநிலை ஜோதிடர் திருமதி வினோதினி அவர்கள் கோவை தலைப்பு சுப எண்களும் அசுப எண்களும் தரும் பலன்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு சதயம் சண்முகராஜா அவர்கள் கோவை தலைப்பு ஐந்தாம் பாவத்தின் சிறப்புகள் நாடி அண்ட் ஜாமக்கோள் பிரசன்ன வித்தகர் பி கே அஸ்ட்ரோ உயர் திருப்பதி ராஜா அவர்கள் பி கே அஸ்ட்ராலஜி சென்டர் சென்னை தலைப்பு பனிரண்டு ராசியினருக்கும் வாழ்வில் ஜெயிக்க சூட்சம பரிகாரங்கள் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் ஷஷ்டி சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெங்களூர் தலைப்பு பனிரெண்டு லக்னமும் கரணநாதன் செயல்பாடும் கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் நூற்றி எட்டு கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய பிடிஎப் புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும் தொடர்ந்து நன்றியுரை நடத்தும் இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பமுள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள்